हम जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं। हम जिरगा जागीर को भी ढाने वाले हैं, औरत की आज़ादी का अलम लाने वाले हैं। घर बाहर की तकसीम को रद्द करने वाले हैं, मेहनत के नए कायदे बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम जबर तशद्दुद से भी अब लड़ने वाले हैं, नया निसाब इश्क भी बनाने वाले हैं। जिस छत के नीचे कातिल साथ रहते हों, अब उन छतों को हम गिराने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं।
जंगी इक़्तिसाद को गिराने वाले हैं, इल्मो अमन का गीत गाने वाले हैं। हम तबक़ाती तकसीम को भी ढाने वाले हैं, हम समाजी इंसाफ को लाने वाले हैं।
हम कौमी ऊंच नीच को बदलने वाले हैं, कौमी बराबरी को हम लाने वाले हैं। मेहनत का शौक राज को बनाने वाले हैं, हम इनकलाब जिंदाबाद गाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम हैं, हम इनकलाब हैं, हम किसी की जागीर नहीं, इनकलाब है। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब है। हम जब्र का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं, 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 हम इनकलाब हैं।
ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் இன்னைக்கு நூற்றி ஓராவது நாள், டே ஒன் ஜீரோ ஒன். அவ்யக்தவாணியோட டேட்டு இருபத்தி ஏழு மூணு எயிட்டி த்ரீ, இருபத்தேழு மூணு எயிட்டி த்ரீ. ஸோ ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் வந்து ஒரு கேரவானில், கேரவான்னா ஒரு பஸ் மாதிரி இருக்கும், உள்ளாரே வந்து வீடு மாதிரி தங்கிக்கிற ஃபெசிலிட்டிலாம் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு போயிட்டுருக்கும்போது ஒரு அழகான க்ரீனரியான ஒரு இடத்துல அழகான மலைகள்லாம் இருக்குது, நல்லா ரொம்ப பசுமையான இடம். ஸோ அங்கே வெயிட் பண்ணுறாங்க. அப்போ அவருக்கு வந்து இங்கேருந்து சுதந்திரம், அதாவது என்னை காப்பாற்றுங்க, சுதந்திரம் சுதந்திரம் வேணும், சுதந்திரம் வேணும் அப்படின்னு எங்கேருந்தோ கத்துற சத்தம் கேட்கலாம். ஸோ அவர் எல்லா இடமும் போய் தேடி பார்க்குறாரு, எங்கேயும் யாரையும் தெரியல. அப்புறமா பார்த்தா அவரோட அந்த கேராவனுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு கூண்டுக்குள்ளார அந்த கிளி இருக்குது, ஒரு பச்சை கிளி. அது வந்து அந்த மாதிரி சத்தம் போடுது. அந்த வீட்டுக்கு வெளியே அந்த கூண்டு இருக்குது, அங்கே அந்த கிளி சத்தம் போடுது. அப்போ அவர் வெயிட் பண்ணுறாரு, காலையிலே போனால் யாராவது பார்த்துருவாங்க, நைட்டு வந்து அதை திறந்து விடலாம் அப்படின்னு. இப்போ நைட்டு ஆனதுக்கப்புறம் அங்கே போய் அந்த இதை திறந்து விட்டுறாரு. இப்போ அந்த கிளிகிட்ட சொல்கிறாரு, இப்போ நீ ஃப்ரீ ஆகிட்ட, நீ பறந்து போகலாம் அப்படின்னு. இருந்தாலும் அந்த கிளி வந்து வெளியே வர மாட்டேங்குது, உள்ளாரே இருக்கு.
இருந்தாலும் இவர் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர் இல்லையா, இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கிளியை வலுக்கட்டாயமாக பிடிச்சி வெளியே விட்டுறார். போ, இப்போ நீ ஃப்ரீ ஆகிட்ட, பறந்து போ அப்படின்னு. அடுத்த நாள் காலையில் பார்த்தா மறுபடியும் அந்த கூண்டுக்குள்ளார அந்த கிளி இருக்குது. மறுபடியும் அதே தான் சத்தம் போடுது, சுதந்திரம் வேணும் சுதந்திரம் வேணும். ஆனால் அந்த கதவு திறந்தா இருக்குது, இதுவே போய் உள்ளார உட்காந்துக்கிட்டு மறுபடியும் அந்த மாதிரி சத்தம் போடுது. ஸோ அதனால் அந்த பறவை வந்து ஃப்ரீ ஆகணும்னு நினைக்கிது, அந்த கதவு திறந்தும் இருக்கு. ஆனால் எது வந்து அதை தடுக்குது, எது வந்து அதை பறக்க விட மாட்டேங்குது? ஏன்னா ஒரு சைடு வந்து தங்க கூண்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கோல்டன் ஸ்கை இருக்கு. இப்போ கேள்வி இதுதான் உங்கள் கையில், நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க? ஸோ பாபாவும் இங்கே அதை தான் கேட்குறாரு, நீங்கள் என்ன தடுக்க போறீங்க, சுதந்திரமா இல்லை அடிமைத்தனமா? அடிமைத்தனம் எங்கே இருக்கு? அந்த அடிமைத்தனம் நம்ம மைண்டில் தான் இருக்கு. நம்ம மைண்டோட கண்டிஷனிங், நம்ம தான் நம்ம மைண்டை வந்து சில சில விஷயத்துல கண்டினியூ பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கம்ஃபர்டபுள் ஜோனில் வாழணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்போ நடக்கும், மாற்றம் எப்போ நடக்கும், பரிவர்த்தனை எப்போ நடக்கும்னா, எப்போ நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரோமோ அப்போ தான் வந்து உண்மையான ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகமே ஸ்டார்ட் ஆகுது. உண்மையான ஆன்மீகம்னா அன்னோன்ல என்டர் பண்ணுறது. அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாது, ஆனால் நம்ம வந்து அதில் குதிச்சிட்டோம். நம்மள்ட்ட என்ன இருக்கு இப்போதைக்கு அப்படின்னா அந்த நம்பிக்கை தான், அசைக்க முடியாத அந்த ஒரு பாபா மேலே அந்த நம்பிக்கை. ஒரு நியூ ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு புது சேவா ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு புது வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஆனால் அது பின்னாடி ஒரு பயம் இருக்குது, அடுத்து என்ன ஆகுமோ, அடுத்து என்ன ஆகுமோ, நான் என்ன பண்ண போகிறேன், யார் இதெல்லாம் பார்த்துப்பா, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி வேஸ்டான கொஷின்ஸு, தேவையில்லாத இது. ஸோ அப்போ கொஷின் இந்த மாதிரி வேஸ்டான கொஷின் எப்படி இருக்குன்னா, நம்ம ஸ்வெட்டர் ஸ்வெட்டர் வந்து தைக்கிற மாதிரி, ஆனால் காற்றுல தைக்கிற மாதிரி. ஸோ அதனால் இன்னைக்குள்ள வியக்த வன்னியில் பாபா வந்து குமாரியை வந்து மீட் பண்ணுறாங்க.
பட்டிங்களோட குமாரியோட பட்டி நடந்தது. அது அதில் பாபா. ஸோ இது வந்து சந்திப்பு, கடல் மற்றும் நதிக்கான சந்திப்பு. இது வந்து ஒரு காஸ்மிக் ரொமான்ஸ், கடல் மற்றும் நதிக்கான அந்த ஒரு காஸ்மிக் ரொமான்ஸ். இந்த நதி நதி வந்து அது தொடர்ந்து போயிட்டே இருக்கு அந்த கடல்ல கலக்கிறதுக்காக. இதுதான் அந்த உண்மையான ஆன்மீக சந்திப்பு. பாபா கேட்கிறார், யார் வந்து யாரை சந்திக்க வந்திருக்காரு? இப்ப பாபா சொல்றாரு, அந்த கடல் அந்த கடலே வந்து நதியை சந்திக்க இப்ப வந்திருக்கு. எவ்வளோ ஒரு வித்தியாசமான இது பாருங்க. இது வந்து ரொம்ப ஒரு அமைதியான சந்திப்பு. இதுதான் வந்து அந்த சைலண்ட் டிவைன் ரொமான்ஸ். உலகத்துல வந்து எவ்வளோ பிரேக்கப்ஸ்லாம் இருக்கு. உலகத்துல வந்து சொல்லுவாங்க, நம்ம வந்து இன்னிலேருந்து பிரதர் சிஸ்டரா இருக்கலாம், இல்லை ஜஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம் அப்படின்னு. ஆனா இங்கே பாபா வந்து அந்த ஒரு ஆன்மீக சந்திப்பை பத்தி பாபா பேசுறார். பாபா சொல்றாரு, நீங்க பாபாவை சந்திக்க வந்திருக்கீங்கன்னா அப்ப நீங்க பாபா மாதிரி அன்லிமிட்டெட் வேகத்துல இருக்கணும், வேகதா மாறணும். ஆனா அந்த பறவை வந்து ஃப்ரீடம் ஃப்ரீடம்னு சத்தம் போடுது. ஆனா அந்த ஃப்ரீடம் கிடைக்கும் போது அந்த பறவை வந்து அங்கே இருக்கு. ஸோ அதனால சும்மா பாபா பாபான்னு சொல்லிட்டு இருக்காம அவருக்கு சமமா மாறணும். சும்மா ஜஸ்ட் ஷவுட் பண்ண எனக்கு ஃப்ரீடம் வேணும் ஃப்ரீடம் வேணும்னு கத்துனா மட்டும் பத்தாது, அதுக்கான ஸ்டெப்ஸும் எடுக்கணும், சாலிடான ஸ்டெப்ஸும் எடுக்கணும். ஸோ அதனால பாபா இன்னைக்கு குமாரிகளை சந்திச்சு ரெண்டு ஆப்ஷன் தராங்க. நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு சில்வர் மெடல் வேணுமா இல்லை கோல்டு மெடல் வேணுமா? கோல்டன் மெடல் கிடைக்குதுன்னா அப்புறம் ஏன் சில்வர் மெடலுக்காக செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க? சில்வர் மெடல்னா என்ன? லிமிடேஷன்ஸ். நான் பிரம்மகுமாரி ஆயிட்டேன்ப்பா, அதே போதும், எல்லாமே நல்லபடியாக போகுது, எனக்கு எதுவும் சண்டை சச்சரவு எதுவும் இல்லை. ம் ஏதோ என்னால் முடிஞ்ச கொஞ்சம் புருஷார்த்தம் பண்ணுறேன், எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. இப்போ பாபா சொல்கிறாரு, இப்படி யோசிக்கிறீங்கன்னா இது வந்து சில்வர் மெடல் கிடைக்கிற மாதிரி. அப்போ கோல்டன் மெடல்னா அன்லிமிட்டெட் விஷன் இருக்கணும். எப்படி பாபாவோட திருஷ்டி பேஹதா இருக்கா, முழு உலகத்தை பற்றியும் பாபா யோசிக்கிறார். ஜஸ்ட் வந்து ஒரு ஆத்மாவோ இல்லை உங்க கொஞ்சோண்டு இருக்கிற இடத்த அதை மட்டும் யோசிக்கிறது இல்லை, பேஹதில் யோசிக்கணும். பாபா எப்படி பேஹதில் யோசிக்கிறாரோ, முழு உலகத்துக்கும் நன்மைக்காக யோசிக்கிறாரோ, அந்த மாதிரி நீங்கள் பேஹதில் இருக்கணும். ஸோ அதனால் நீங்கள் ஆன்மீக அந்த ஃபெமினிசம் இருக்கணும். குமாரினாலே என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து ஆன்மீக சூப்பர் ஸ்டார், பாபாவுடைய ஆன்மீக சூப்பர் ஸ்டார். நீங்கள் எல்லாரும் இந்த உலகத்துக்கே ஒரு ஆன்மீக சூப்பர் ஸ்டார். நீங்கள் சுதந்திரமானவங்க, எந்த பந்தனமும் உங்களுக்கு கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு வலையிலையும் எந்த ஒரு கூண்டுலையும் மாட்டிக்க கூடாது. சும்மா கேள்வி கேட்டே இருக்கக்கூடாது. இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், இதை எப்படி பண்ண முடியும். ஸோ அதனால் எல்லா கேள்விக்கும் பாபா ஒரே பதில் சொல்கிறார். எதெல்லாம் நடக்குமோ அது நன்மை தான் நடக்கும், எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு தான் நடக்கும், அதில் உங்களுக்கும் நன்மை தான் இருக்கும். எது நடக்குமோ அதில் கல்யாண். இந்த நம்பிக்கை திடமாக வச்சுக்கோங்க. ஸோ அதனால் வீக் ஆகாதீங்க. ப்ளஸ் மற்றவங்களோட குறையும் பார்க்காதீங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட் பாபா சொல்கிறார். நீங்களும் வீக் ஆகக்கூடாது, அதே மாதிரி மற்றவங்களோட வீக்னஸ், குறைகள் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. எதெல்லாம் நடக்குதோ அது அதில் வந்து நன்மை இருக்குது, எது நடக்குமோ அதுலேயும் நன்மை இருக்குது. அந்த நம்பிக்கை வச்சுட்டு மூவ் பண்ணுங்க. அதனால் பாபா இந்த முறையில் சொல்கிறாரு, ஸோ எல்லா கொஷனுக்கும் அப்பாற்பட்டு போகணும். ஸோ இங்கே ரெண்டு பிக்சர்ஸை வரேங்க. ஒன்று வந்து நிறைய கேள்விகளேன்னு அந்த சிலந்தி வலை மாதிரி ஒன்று வரேங்க. இன்னொரு பக்கம் அதோட ஆன்சர் வரேன். ஒரு பக்கம் உங்களுக்கு என்னெல்லாம் கேள்வி வருதோ அதை எழுதுங்க. லைஃப்பை பற்றி என்னெல்லாம், ஹெல்த்தை பற்றி என்னெல்லாம் கேள்வி வருதோ அதை எழுதுங்க. இந்த ஆன்மீக வாழ்க்கையில் எனக்கு என்ன ஆகும், கரியர் என்ன ஆகும், அது எல்லாத்துக்கான என்ன கேள்வியெல்லாம் மைண்டில் வருதோ அதை எழுதுங்க. அந்த சிலந்தி வலை மாதிரி எவ்வளோ கேள்வி வருது அதை எழுதுங்க. செகண்ட் பிக்சரில் அதுக்கான ஆன்சர்லாம் நீங்களே எழுதுங்க. நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு என்ன ஆகும், யார் என்னை பார்த்துப்பா, நான் என் ஃப்யூச்சரில் என்ன சேவை பண்ணணும், எந்த இடத்துக்கு போகணும், யார் கூட இருக்கணும், இந்த ஆன்மீக லைஃப் எப்படி இருக்கும். ஸோ கொஷின்ஸ் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் உங்கள் மைண்டில். அது அது எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதுங்க. ஒரு சிலந்தி வலை மாதிரி அந்த கொஷின்லாம் எழுதுங்க. அந்த கொஷின்ஸ் எல்லாம் எழுதுங்க. ஒரு அப்புறம் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஷீட் எடுங்க. அதில் வந்து சொல்யூஷன்ஸ் எழுதுங்க. நீங்களே அதுக்கான ஆன்சர் எழுதுங்க. எல்லாமே அந்த நல்ல யோகி ஸ்திதியில பாபா நினைவில் இருந்து எழுதுங்க. அப்போ பாபாவே ஆன்சர் டச் பண்ணுவார். நம்ம ஏன் கன்ஃபியூஸ் ஆகுறோம்னா கொஷனே முதல்ல கிளியராக இல்லை. இப்போ கேள்வி வந்து தெளிவாக இருந்ததுன்னா ஆன்சரும் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு நம்ம மைண்டில். ஸோ அந்த மாதிரி ஒரு நம்ம கேள்வியே தெரியா இல்லை, இது செய்யணுமா அது செய்யக்கூடாதா, இந்த மாதிரி உள்ளார ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கு. ஒரு ஒரு கண் குழப்பத்திலே உக்காந்துருக்கீங்க, இந்த மதில் மேலே போன மாதிரி. ஸோ அதனால் உக்காந்து என்னெல்லாம் கேள்வி வருதோ அதை எழுதுங்க. அதை நல்லா யோகால இருந்து அதெல்லாம் எழுதுங்க. ஸோ அதனால் டெய்லி நீங்கள் அந்த டைரி வைக்கணும். ஸோ அதனால் அந்த மாதிரி அந்த டர்னி, அந்த ஜேர்னல், அந்த டைரி வைக்கும்போது உள்ளார உள்ள அந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து போயிடும். ஸோ அதெல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் நல்லா பாபாவை நினச்சிட்டு அதை பாபா முன்னாடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்களே நல்லா பாபா நினைவுல இருந்து அதுக்கான ஆன்சர் எழுதுங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டாஸ்க். இன்னைக்குள்ள முரளியிலேருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டாஸ்க். அடுத்த ரெண்டாவது டாஸ்க் பாபா என்ன தராருன்னா, ஒரு பவர்ஃபுல்லான சங்கல்பம் எடுத்துக்கோ. எதெல்லாம் நடக்குதோ, எதெல்லாம் நடந்ததோ, எதெல்லாம் நடக்குமோ அது எல்லாமே எல்லாத்துலேயும் நன்மை இருக்கு, எல்லாமே பெஸ்ட்டாக தான் நடக்கும். அதை நல்லா திருட சங்கல்பமாக ஆக்கிக்கோங்க. ஏன்னா இது யார் சொல்லியிருக்கா? பாபா சொல்றாரு. ஸோ அதனால அதை மறுபடியும் மறுபடியும் நல்லா உங்க மனசுக்குள்ளார பக்கா பண்ணிக்கோ. எல்லாத்துலேயும் நன்மை தான் இருக்கு. இந்த இந்த ஆன்மீகம் வந்து ஒரு டிசிப்ளின்கான ப்ராக்ட் பாதை, ப்ளஸ் நீண்ட கால பாதை, நீண்ட பயணம். ஸோ அந்த டிவைன் கைடன்ஸ் உங்களுக்கு தானாக வரும், அந்த சரியான டயத்தில் வரும். அது யார் மூலியமாகனாச்சும் வரும். பாபா யார் மூலியமாவது டச் பண்ணி உங்களை கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பாபாட்டேருந்து கிடைச்ச பொக்கிஷங்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். ஆன்மீக பொக்கிஷத்தை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். அது எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதிகரிக்கும்.
நீங்கள் தனியாக சிரிச்சா என்ன ஆகும்? அதை வந்து எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ பாபா எல்லா பொக்கிஷமும் தரார், எல்லா பொக்கிஷம் எல்லா கஜானா தரார். அதனால சில்வர் மெடலுக்காக செட்டில் ஆகாதீங்க. இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஒரு வைஃபை ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு வைங்களேன், என்ன பண்ணுவீங்க? மற்றவங்களுக்கும் அந்த ஹாட்ஸ்பாட் கொடுங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து ஆன்மீக ஹாட்ஸ்பாட்டாக இருங்க. அந்த பாபாட்டேருந்து கிடைச்ச பொக்கிஷத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாமே இங்கே ஃப்ரீ தான். அதனால் எது வேணுமோ அதை எல்லாமே பாபாட்டேருந்து வாங்கிக்கோங்க. இந்த நேரத்தில் தான் நம்ம எல்லாமே நிரப்பிக்க முடியும். அப்போ பாபா அன்லிமிட்டடாக தரணும்னு ஏன் நம்ம லிமிட்டடாக ஏன் எடுத்துக்கணும், ஏன் லிமிட்டடாக யோசிக்கணும்? இப்போ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறீங்க, சும்மா வெறும் தண்ணி குடிச்சிட்டு வந்தால் அங்கே வந்து எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது சாப்பாடு. வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்தால் என்ன பிரயோஜனம்? ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு சங்கல்பத்தை நல்லா பிடிச்சிக்கோங்க. நீங்கள் வந்து சிவசக்திகள், அஷ்ட சக்திதாரி. ஸோ அதனால் நீங்களே உங்களை நான் ரொம்ப சக்திசாலின்னு ஃபீல் பண்ணுங்க. எல்லா சக்திகளும் என்கிட்ட இருக்கு. நீங்கள் வந்து வரதானி ஆத்மாக்கள், நீங்கள் மகாதானி ஆத்மிக்கள், நீங்கள் வந்து தானி ஆகணும். விஸ்வ கல்யாண்காரி ஆத்மாக்கள் நீ, விஸ்வ கல்யாண்காரி ஆத்மாக்கள் நீ. ஸோ இப்போ நீங்கள் டிசிஷன் எடுக்கணும் உங்கள் லைஃபோட. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? லிமிட்டா அன்லிமிட்டடா? சும்மா சகயோகி ஆகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை சரண்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? சும்மா ஏதோ ஏதோ நம்ம சென்டருக்கு சகயோகம் பண்ணுறோம் அது போதும்ப்பா, சரண்டர் ஆக மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை பாபாவுக்கு சம்பூர்ண சரண்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அதனால் இதில் வந்து பாபா மம்மாவோட உதாரணம் சொன்னாங்க. ஸோ அதனால் யாரை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க? மம்மா பாபா ஃபாலோ பண்ண நினைக்கிறீங்களா, இல்லை இந்த பிரதர் சிஸ்டரை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ ஆன்மீகம் வந்து ஒரு ஃபேஷன் கிடையாது. எது லேட்டஸ்ட் ட்ரெண்டோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆன்மீகம் கிடையாது. இப்போ எல்லாரும் ஒரு லேட்டஸ்ட் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு, ஏதோ ஒரு ஹேர் ஸ்டைல் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அதை பார்த்து நம்மளும் ஃபாலோ பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதான் பாபா சொல்கிறார், பிரதர் சிஸ்டரை ஃபாலோ பண்ணுறோம் பண்ணக்கூடாது. யாரோ சென்டரில் அந்த மாதிரி இருக்காங்க, ஜஸ்ட் சகயோகியாக மட்டும் இருக்காங்க, சரண்டர் ஆகலை. இப்போ நம்மளும் அந்த மாதிரி இருந்துக்கலாம், ஏதோ கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு அப்பப்போ சென்டருக்கு ஏதாவது சகயோகம் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்மளும் இருக்கக்கூடாது. ஸோ அதனால யோசிங்க பாபா என்ன சொல்கிறாரு, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டிசிஷன் எடுங்க.
ஸோ அதனால் நீங்களே வந்து உங்களோட ஒரு பிக்சர் வரைங்க. என்கிட்ட அந்த அஷ்ட சக்தி இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் வரைங்க. ஏதோ ஒரு அந்த இப்போ பாபா டைப்பில் பண்ணாங்களே அந்த மாதிரி தாதிங்களுக்கெல்லாம் அந்த ஃபோட்டோ எடுத்தாங்க ராஜ மாதிரி. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஏதோ ஒரு துர்கையோட அந்த எட்டு கை உள்ள துர்கையோட ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த அந்த ஃபேஸில் மட்டும் உங்கள் ஃபேஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ நிறைய ஆப் அந்த மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மாதிரி உங்களோட ஒரு பிக்சரை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதை பார்த்துட்டே இருங்க. ஸோ ப்ளஸ் அதை வந்து நல்லா உங்களுக்குள்ளார பக்கா பண்ண வச்சுக்கோங்க. நான் தான் அந்த அஷ்டசக்தி சிவசக்தி நான் தான். இது வந்து ரொம்ப சின்னதாக உள்ள முரளி தான். ஸோ அதனால் பாபா வந்து குமாரிகளுக்குள்ளார வந்து சூப்பர் பவரால் ஃபுல் ஃபில் பண்ணுறார். அவங்களோட சக்திகள் அவங்களோட பொறுப்புகளை வந்து பாபா ரிமைண்ட் பண்ணுறார். பாபா சொல்றாரு, உங்கள்கிட்ட அளவில்லாத சக்தி இருக்குது, உங்கள்கிட்ட நிறைய பொறுப்பு இருக்குது, நீங்கள் தான் வந்து எல்லாருக்கும் ரோல் மாடல், உலகத்துக்கு முன்னாடி ஒரு ரோல் மாடல். உலகத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தா எல்லாரும் துக்கமாக இருக்காங்க. ஆனால் பாபா வந்து பாபா வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்தா பாபா ரொம்ப சந்தோஷப்படுறார். பாபாவுக்கு நிறைய ஆத்மாக்கள் தேவை. பாபா குமாரிகள் எப்படி பார்க்குறாங்கன்னா உலகத்தின் லீடராக பார்க்குறாங்க, ஒரு புரட்சி புரட்சிவாதியாக பார்க்குறாங்க. நீங்கள் தான் வந்து இந்த உலகத்தை மாற்றி அமைக்க போறீங்க, நீங்கள் தான் வந்து ஸ்வர்க்கத்தின் வாசலாக இருக்கீங்க, நீங்கள் தான் வந்து எல்லாருக்கும் துக்கத்துலேருந்து விடுவிக்க போறீங்க, எல்லாருக்கும் முக்தி ஜீவன் முக்தி கொடுக்கக்கூடியவங்க நீங்கள் தான். இவ்வளோ உலகத்தையும் துக்கத்துலேருந்து நீக்கக்கூடியவங்க நீங்கள் தான்.
हम जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं।
हम जिरगा जागीर को भी ढाने वाले हैं, औरत की आज़ादी का अलम लाने वाले हैं, घर बाहर की तकसीम को रद्द करने वाले हैं, मेहनत के नए कायदे बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम जबर तशद्दुद से भी अब लड़ने वाले हैं, नया निसाब इश्क भी बनाने वाले हैं। जिस छत के नीचे कातिल साथ रहते हों, अब उन छतों को हम गिराने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं।
जंगी इक़्तिसाद को गिराने वाले हैं, इल्मो अमन का गीत गाने वाले हैं। हम तबकाती तकसीम को भी ढाने वाले हैं, हम समाजी इंसाफ को लाने वाले हैं।
हम कौमी ऊंच नीच को बदलने वाले हैं, कौमी बराबरी को हम लाने वाले हैं, मेहनत कशों के राज को बनाने वाले हैं, हम इनकलाब जिंदाबाद गाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं। जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं, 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 हम इनकलाब हैं।